உலகத்தின் தலை சிறந்த அறிஞர் என்கிற முறையில் எப்படி உணர்கிறீர்கள் என்று ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனிடம் ஒரு முறை கேட்கப்பட்டது. அப்போது ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வித்தியாசமான ஒரு பதில் சொன்னார். என்ன ஏன் கேட்கிறீர்கள்? உலகத்தின் தலை சிறந்த அறிஞரிடமல்லவா நீங்கள் கேட்க வேண்டும் என்று கேட்டார் ஐன்ஸ்டீன். யார் அவர் என்று ஆச்சரியத்தோடு அவர்கள் கேட்டபோது ஐன்ஸ்டீன் சொன்னார், இந்த கேள்வியை நீங்கள் டெஸ்லாவிடம் கேட்க வேண்டும் என்று சொன்னார். இன்றைக்கு நாம் பயன்படுத்துகின்ற வைஃபை இலிருந்து பலவற்றை வழங்கிய நிக்கோலாய் டெஸ்லா சொல்லுகின்றார், உலகத்தின் தலை சிறந்த அரசியல் தத்துவம் மார்க்சியம்தான் என்று சொல்லுகின்றார். டெஸ்லா சொன்னான், ஒருவேளை ஆஸ்திரியாவிலிருந்து நான் அமெரிக்கா போகாமல் சோவியத் யூனியனுக்கு போயிருந்தால் இந்த உலகை நான் மாற்றியிருப்பேன் என்று டெஸ்லா கூறியிருக்கிறார். அதுதான் இன்றைய உரை வீச்சு. நம்முடைய அடுத்து நாம் பார்க்க இருப்பது ஒரு சோவியத் புத்தகம். 1975 வெளிவந்த தலை சிறந்த மீர் பதிப்பகத்தின் அற்புத புத்தகம்தான் பயோபிசிக்ஸ் என்கிற புத்தகம். இந்த பயோபிசிக்ஸ் என்கிற புத்தகத்தை எழுதியவர் வால்கன்ஸ்டைன். வால்கன்ஸ்டைன் எழுதிய பயோபிசிக்ஸ் புத்தகத்தில் அப்படி என்ன சிறப்பு? 712 பக்கங்கள் கொண்ட 476 படங்கள் கொண்ட அற்புதமான புத்தகம் பயோபிசிக்ஸ் புத்தகம். 1975 மூன்று விஷயங்களை இந்த புத்தகம் அறிமுகம் செய்தது. இன்று உலகத்தில் இருக்கின்ற அறிவியல் கண்டுபிடிப்புகள் எல்லாம் எங்கோ நடந்தது, அமெரிக்காவிலே நடந்தது, கனடாவிலே நடந்தது என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த கண்டுபிடிப்புகளை எல்லாம் நிகழ்த்தியது சோவியத் யூனியன். அதனால்தான் நாம் சொல்லுகின்றோம் அறிவியலின் நிறம் சிவப்பு என்று. சிடி ஸ்கேன் என்று இன்றைக்கு நாம் போய் எடுக்கின்றோம், மூளையை ஸ்கேன் செய்கின்றோம். இது குறித்த 12 கருவிகளை இந்த புத்தகம் அன்றைக்கே அறிமுகம் செய்தது. எதிர்காலத்தில் இப்படியெல்லாம் வரப்போகிறது என்று துல்லியமாக இந்த புத்தகம் கணித்து கூறியது. இந்த புத்தகம் கணித்து கூறிய இன்னும் 4 கருவிகள் இதுவரை வரவில்லை, இனிமேல் தான் வரப்போகின்றன. அதில் ஒன்று மிக அற்புதமான கருவி. உங்களுடைய சிறுநீரகம் உங்களுக்கு மாசை ஏற்படுத்தி சிக்கல்களை உங்களுக்கு கொடுப்பதற்கு முன்னாலேயே அதில் தலையிட்டு குணப்படுத்தக்கூடிய ஒரு கருவி வெகு விரைவில் நானோ தொழில்நுட்பத்தால் அறிமுகப்படுத்தப்படும் என்று இந்த புத்தகம் பேசுகிறது. ஒருவேளை நாம் காத்திருப்போம், 21ஆம் நூற்றாண்டுக்குள் அந்த கருவி வந்துவிடும். அடுத்து நாம் பார்ப்பது ஒரு சோவியத் விஞ்ஞானி. இன்றைக்கு உலகின் மிகப்பெரிய சாதனை ராக்கெட் தொழில்நுட்பம். இந்த ராக்கெட் தொழில்நுட்பம் முதலில் கொண்டு வரப்பட்டது சோவியத் யூனியனால் தான். பலரும் சொல்கிறார்கள் ஜெர்மனியில் V2 rocket உருவாக்கப்பட்டதுதான் இதன் தொடக்கம் என்று. இல்லை, இதனுடைய தொடக்கம் ஜால்கோவஸ்கி என்கிற அற்புத சோவியத் அறிஞனின் ஒரே ஒரு சமன்பாட்டின் மூலம் உருவானது.
கொடார்டு என்பவன் இந்த சமன்பாட்டை பயன்படுத்தி ராக்கெட் விட்டு பார்த்து வெற்றி பெற்றிருக்கிறான். இந்த ஜால்கவஸ்கி என்பவர் அஸ்ட்ரோனாட்டிக் கல்வியை தொடங்கி வைத்தவர். 1857 பிறந்தவர். ஜால்கவஸ்கி ராக்கெட் ஈக்குவேஷன் என்று தனியாக அது உருவாக்கப்பட்டது. இவரை பற்றி ஒரு அற்புத செய்தியை சொல்கிறேன். 9 வயதில் இவருக்கு காது கேட்காமல் போனது. காது கேட்காமல் போனதால் இவரால் கல்வியை தொடர முடியவில்லை. ஜால்கவஸ்கி என்ன செய்தார்? இவர் தொடர்ந்து நூலகங்களிலே கல்வி கற்றார். இவரை வளர்த்ததெல்லாம் மாஸ்கோவின் நூலகங்கள். நூலக கல்வியால் உயர்ந்தவர் ஜால்கவஸ்கி. ஜால்கவஸ்கி 3 அற்புதமான கருத்துக்களை முன்வைத்தார். ஒன்று, வெகு விரைவில் மனிதன் அயல் கிரகங்கள் சென்று வாழப்போகிறான். இரண்டாவது கருத்து, ஈஃபில் டவர் கட்டப்பட்டது போல நாம் இங்கிருந்து விண்வெளியை நோக்கி டவர் கட்ட முடியும் என்று அறிவித்தார். அதைத்தான் இன்று கட்டி கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவது அற்புதமானது ராக்கெட் ப்ரொபல்ஷன். 90 பக்கங்கள் கொண்ட ஜால்கவஸ்கியினுடைய சமன்பாடு இன்றைக்கும் சாதித்திருக்கிறது. போல்ஷிவிக் புரட்சி ஏற்பட்ட பொழுது அதில் கலந்து கொண்டு அற்புதமான வெற்றியை சோவியத் யூனியனுக்கு சாதித்து கொடுத்த விஞ்ஞானிகளில் ஜால்கவஸ்கியும் ஒருவர். அன்பு தோழர்களே, இறுதியாக நாம் மிக முக்கியமான ஒரு கட்டத்திற்கு வந்திருக்கிறோம். சோவியத் அறிவியலின் நட்சத்திரம் என்று இந்த பகுதியை அழைக்கலாம். 1937ஆம் ஆண்டு ஜோசப் ஸ்டாலின் என்கிற அந்த மாமனிதர் தன்னுடைய சோவியத் யூனியனில் வந்து வசிக்குமாறு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுக்கு அழைப்பு விடுத்தார். ஐன்ஸ்டீன் அப்போது நாடற்றவராக இருந்தார். ஹிட்லரால் விரட்டப்பட்டு பல நாடுகளுக்கு பயணம் செய்து இறுதியாக ஐன்ஸ்டீன் அமெரிக்காவில் சென்று தஞ்சம் புகுந்தார் என்பது நாம் எல்லாம் அறிந்தது. இந்த 2 ஆண்டுகள் கழித்து ஐன்ஸ்டீன் ரூஸ்வெல்ட்டுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தில் தான் முதல் முதலாக ஐன்ஸ்டீன் இந்த அணு ஆயுதம் என்கிற ஒன்றை ஹிட்லர் தயாரிக்க முயற்சிக்கிறார், நீங்கள் முந்திக்கொள்ள வேண்டும் என்று எழுதினார். அதே போன்ற ஒரு கடிதத்தை ஐன்ஸ்டீன் ஸ்டாலினுக்கும் எழுதினார் என்று இந்த புத்தகம் சொல்கிறது. இந்த புத்தகத்தின் தலைப்பு ஐன்ஸ்டீன்ஸ் செக்ரட்டரி. இந்த அற்புதமான நூலில் அந்த கடிதத்தை எடுத்துக்கொண்டு போய் ஐன்ஸ்டீனுடைய உதவியாளர்களில் ஒருவர் நேரடியாக ஸ்டாலினை சந்தித்து கொடுக்கிறார். ஸ்டாலின் அந்த கடிதத்தை வாங்கி படிக்கிறார். மனித இனத்திற்கு பேரழிவை ஏற்படுத்துகின்ற அணு ஆயுதத்தை ஒருபோதும் சோவியத் யூனியன் தயாரிக்காது என்று நேரடியாக ஸ்டாலின் அறிவித்ததாக இந்த புத்தகம் கூறுகிறது. அப்படிப்பட்ட மனிதநேய அறிவியலின் அடிப்படை சோவியத்துகளுடையது. அமெரிக்கா தீவிரமாக அணுகுண்டுகள் தயாரித்து வெடித்துக் கொண்டிருந்த ஒரு கட்டாயத்தின் காரணமாக 1949 வரையில் அதை தயாரிக்காமல் தள்ளி வைத்த சோவியத்தை நாம் நினைக்க வேண்டும். அறிவியலின் நிறம் சிவப்பு. அடுத்த முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.